கடலில் தோன்றிய அதிசயமான மச்சம், அதை தியானித்து மீனவ பெண் வள்ளி நாச்சி, அதே இடத்தில் குழந்தையாக வெளிவந்த தெய்வீக சக்தி, பின்னர் பல்லாக்காய் மாறி மறைந்து சக்கரமாக வெளிப்பட்ட நிகழ்வுகள், இதுவே இக்கோயில் உருவான ஐதீக கதை. யாழ்ப்பாணத்தில் அமைதியான ஊரான வல்லிபுரத்தில் நூற்றாண்டுகளாக பக்தர்களின் நம்பிக்கையை சுமந்து நிற்கும் ஒரு புனித தலம் வல்லிபுர ஆழ்வார் கோயில். இது ஒரு விசேஷமான விஷ்ணு ஆலயம். இதன் பிரதான மூர்த்தி திருமாலின் சக்தி ஆயுதமான சுதர்சன சக்கரம். இங்கு நடைபெறும் தீர்த்த உற்சவம், கிருஷ்ண ஜெயந்தி, மார்கழி பூஜைகள் எல்லாமே பக்தர்களின் ஆனந்த ஆரவாரத்துடன் நடைபெறும். பழமை, பண்பாடு, பக்தி மூன்றும் கலந்த ஒரு இடம். இது வெறும் கோயில் அல்ல, தமிழர் ஆன்மீக அடையாளம். வல்லிபுரம் ஆழ்வார் கோயிலின் வரலாறும் வியப்பும் உங்கள் கண்களுக்கு முன். இந்த கோயிலுக்கு முன்னால் ஒரு ஆச்சிரமம் ஒன்று இருந்தது. அதில் வந்து நாங்கள் போய் ஒரு ஐயா ஒரு ஆள் இருந்தார். அவர் வந்து அன்னதானம் அங்கே வந்து வழங்குறதாகவும், இங்கே வந்து 80 வருஷங்களாக அவர் அங்கேயே இருக்கிறதாகவும் அவர் கூறினார். சரி, அவர்கிட்ட போய் கேட்டோம், என்ன மாதிரி இந்த கோயிலின் வரலாறையும் உங்களை பற்றியும் கூற சொல்லி சொன்னோம். அதை பற்றி அவர் கூறியிருந்தார்.
பெரியாழ்வார் ஆச்சிரமத்தின் மடாதி வைத்திலிங்கம் ஆனந்தராசா கதைக்கிறேன். வல்லிபுர ஆழ்வார் வரலாற்றை பற்றி. தெக்கோளம் கடற்கரையில் பெரிய மீன் ஒன்று வந்து ஒரு கிழமையா மீன் வலை பிடிக்கிற வேலைகளை எல்லாத்தையும் மறுத்து கொண்டிருக்கும் போது ஒரு அம்மாவின் கனவில் கண்டு அம்மாவை வந்து தியானம் செய்ய சொல்லி நான் வந்திருக்கேன் என்று சொல்லி அவ தியானம் செய்ய கொண்டு இருக்கையிலே மீன் அவ துள்ளி மடியில் விழ சிறு பிள்ளையா மாறி அது ஒரு பல்லாக்கு மாறி மாறிவிட்டது. அப்ப மீன் பிடிக்கிற அவர்கள் இந்த பல்லாக்கை தூக்கி கொண்டு வந்து இதில் வச்சு போட்டு இவிடம் வச்சு போட்டு தண்ணியை குடிச்சு விட்டு தூக்கும்போது அது தூக்கப்படாமல் இருந்தது. அப்ப அதில் ஒரு அம்மா சொன்னா இதிலேயே வச்சு ஒரு கோயிலை கட்டிவிடுவோம் என்று. அப்ப தெற்கு பக்கம் வாசலா இருந்தது, பண்பாட்டிலேயே கிழக்கு பக்கமா மாறியது. நான் 2000 ஆண்டில துவங்கினாங்க இந்த ஆச்சிரமத்தில். நல்லூர் ஆதீனம் மகேஸ்வரன் சன்னதி ஆச்சிரமம் மோகன்தாஸ் அவர்களின் உதவியோடு நான் இதை துவங்கி 3 நேர சாப்பாடும் கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். அடியார்களின் பங்களிப்பால இந்த பெரிய ஆச்சிரம் சின்ன ஆச்சிரமாயிருந்து நாங்கள் பெருசா வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் வளர கிடக்குது. எல்லாரும் உதவி செய்ததற்கு நன்றி. புரட்டாதி பூரணத்தில் கடற்தீர்த்தம் செய்யறக்கும் அது 9ஆம் மாதமும் வரும், சில நேரம் 10ஆம் மாதமும் இந்த திருவிழா 17 நாள் தொடங்குகிறது. அப்பேக்குள்ள இந்த உலகப் போரில் போர் நடக்கைக்குள்ள இங்கே குண்டு விழுந்து விழத்தான் தடக்கினான். எனக்கு காலெல்லாம் வலிக்குது, தைலங்களால கொண்டு வந்து எனக்கு அவசரம் செய்ய சொல்லி அம்மா இந்த கனவில் சொல்லி அம்மா மேலெல்லாம் வந்து அவசரம் செய்தவர்கள். மற்றது சுனாமி மாதிரி ஒரு பெரிய ஒரு இது வந்தது. வர அவர் கையை காட்டினா இது கிஞ்சால வரப்படாது என்று கை காட்டினத்தோட திரும்பி போனது. மற்ற சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் பிள்ளை இல்லாத ஆட்களுக்கெல்லாம் கேட்ட வரங்களை பிள்ளை குழந்தை பாக்கியத்தை கொடுப்பேன். மற்ற வாய் பேசாத பிள்ளைகள் எல்லாம் எத்தனை பேரோ இந்த வெண்ண திருவிழா உரியடிக்கும் போது வந்து அந்த நேர்த்தியை வைக்க சிறு பிள்ளையெல்லாம் வாய் வந்து பேசிப்பட்டது. மற்ற இந்த உலகத்தில இந்த சக்கர வழிபாடு இந்தியாவிலே உண்டு, இங்குதான் உண்டு. அந்த இப்ப சின்ன கோயில்கள் செய்யினமெல்லாம் இதுதான் அந்த சக்கர வழிபாட்டு கோயில். இது ஒல்லாந்தட்ட காலத்தில ஏ இருந்தது. இப்ப இந்த மணக்காட்டு இங்க இருந்த ஒரு 3 கிலோமீட்டர்ல ஒரு சேர்ச் ஒன்று இருந்தது. அப்ப ஆக்கள் இந்த கோயிலை கும்பிட வேண்டாம் என்று சொல்லி அவங்க மறிக்க ஆக்கள் சேர்ச்சுக்கென்று சொல்லி இந்த கோயிலை கும்பிட்டு விட்டு போனவர்.
அப்புறம் இப்ப இது போய் எப்போ கட்டுவாங்க?
இது 2000 ஆண்டுக்கு பிறகு இப்படி பெருசா கொஞ்சம் சின்ன என்று கட்டப்பட்டு மக்கள்தான் எல்லாரும். இது இங்கே என்னன்னு சொன்னா இங்க குறுக்கட்டு பிள்ளையாவிலுக்கு பின்னால் தான் ஒரு குளம் இருக்குது. அதில தான் இந்த நாமத்தை முதல் பழைய காலத்தாக்கள் வெட்டி வெட்டி எடுத்து கொண்டு வந்து இந்த நாமத்தை போட்டு கொண்டுதான் போறது. இந்த நாவத்தை கனவேர் மருத்துவ இதுகளெல்லாம் தீர்த்திருக்கின்ற நாமத்தால. இந்த ஞாயிற்றுக்கிழமை நான் இப்ப சொன்னேன், இந்த ஒல்லாந்த காலத்துல அந்த சேத்து கண்டு சொல்லித்தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை அல்லாட்டா புதன்கிழமை தான் கிருஷ்ணருக்கு வித்த நாள்.
இப்போ வந்து இந்த பார்த்தீங்கன்னா மடத்துக்குள்ளங்கடா அந்த ஐயா வந்து காய்ச்சார் முன்னுக்கு. அந்த ஐயா வந்து எங்களை கூப்பிட்டு வந்து சாப்பாடு தரேன்னு சொல்லிக்க. பட் நாங்கள் எங்கடா இன்றைக்கு சாப்பிட தெரியாம இருக்கிறாங்க. இன்றைக்கு இங்கே வந்து சாப்பிடக்கூடியது கோயில் சாப்பாடு சாப்பிட நிறைய நாள் ஆச்சு. இன்றைக்கு வந்து ஒரு உண்மையாக தான் நிறைய நாள் ஆச்சு கோயில் சாப்பாடு சாப்பிட்டு.
பொய் தானே?
இன்றைக்கு ஒரு பிடி பிடிக்க போகிறோம். நல்ல ஐயா அம்மையா நல்ல சாப்பாடு ஐயா வந்து நல்லா கவனிச்சார் உண்மையாக.
இதுதான் தந்த சார்.
இங்கே வந்து ஞாயிற்றுக்கிழமைலாம் நிறைய சனம் இருக்குது. இந்த கோல் வேறு அங்காளி முருகன் கோவில், இங்காளி முருகன் கோல் ஃபுல்லாக ஆகிட்டு அந்த அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை சனம் வரும். ஐயா வந்து வந்த இடத்துல எங்களை கூப்பிட்டு சாப்பாடு அது நல்ல சாப்பாடு நல்ல மாதிரி கதைச்சார். நிறைய விஷயங்கள் ஒன்று அறிஞ்சிருக்கிறது. அது தனியத்தான் எல்லாமே செய்கிறேன். ஞாயிற்றுக்கிழமையில அவர் சகோதரங்கள் வந்து இங்கே வந்து செய்வினோம். நல்ல ஐயா நல்ல மாதிரி கதைச்சாங்களோட இங்கே ஊர் மக்கள் அதுக்கு உதவி செய்தால் அந்த அன்னதானம் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. ஊர் மக்கள் மாதிரி நல்ல நல்ல மனசு படைத்தாங்க உதவி செய்தாங்க. இது வந்து
அப்புறம்
அதான் சொல்றேன். சாப்பாடு அது நல்லா இருக்கும். நிறைய நாள் ஆச்சு கோயில் சோறு சாப்பிட்டு. உங்கள் ஐயா தனி வந்து சமைச்சிங்க. அவ்வளோதான்.
இந்த கோயில் தண்ணி இல்லை.
இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.